வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது ஜும்மாவுடைய தினம் அசருக்கு பின்னால் யார் இந்த ஸலவாத்தை எண்பது தடவை ஓதுகிறாரோ அவருடைய எண்பது வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த ஆச்சரியமான ஸலவாத் என்ன என்பதை பற்றி இந்த பதிவிலே நாங்கள் தெளிவான ஆதாரத்துடன் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாட்களிலேயே மிகச்சிறந்த நாள் எது என்று பார்த்தால் அது ஜுமுஆவுடைய நாள், வெள்ளிக்கிழமை அன்று தான். இன்ஷா அல்லாஹ் நாளை அந்த நாளை நாங்கள் அடைய இருக்கிறோம். இப்னு மாஜாவுடைய ஆயிரத்தி எண்பத்தி நான்காவது ரிவாயத், அபு லுபாபா பின் அப்துல் முன்திர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன யௌமல் ஜுமுஅத்தி சய்யிதுல் ஐயாம், வெள்ளிக்கிழமை இருக்கிறதே நாட்களில் தலைவனாகும். இதே போல வ அஅதமுஹா இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த நாள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வஹுவ அஅதமு இந்தல்லாஹி மின் யௌமில் அத்ஹா வ யௌமில் ஃபித்ர், நோன்பு பெருநாள் ஹஜ்ஜி பெருநாளை விடவும் அல்லாஹ்விடத்திலே மிகவும் மகத்துவம் வாய்ந்த மிகவும் உயர்ந்த நாள் தான் இந்த ஜும்ஆவுடைய நாள் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாளுடைய சிறப்பை பற்றி கூறினார்கள். இப்னு ஹிப்பானுடைய சஹீஹான ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தத்லஉ ஷம்சு வலா தக்ருபு அலா யௌமின் அஃதல மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாளை விட சிறந்த வேறு எந்த ஒரு நாளிலும் சூரியன் உதயமாகுவதும் இல்லை, சூரியன் மறைவதும் இல்லை என்று இந்த ஜும்ஆவுடைய நாளின் சிறப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். இதே போல தொடர்ந்து அந்த ஹதீஸ்ல சொன்னார்கள், மனிதர்கள் ஜின்களை விட இந்த ஜும்ஆவுடைய நாளை பயப்படாத எந்த ஒரு உயிரினமும் கிடையாது என்றும் இந்த நாளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன்? ஒவ்வொரு படைப்பும் கியாமத்துடைய நாள் இந்த வெள்ளிக்கிழமை என்று வந்துவிடுமோ என்ற அச்சத்தினால் தான் இந்த நாள் வந்தால் எல்லா படைப்பினங்களும் பயப்படுகிறது. அருமையானவர்களே, ஆகவே இந்த வெள்ளிக்கிழமை அன்று ஜும்ஆவுடைய நாளிலே செய்யக்கூடிய ஏராளமான பிரத்யேகமான அமல்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் அந்த அனைத்து அமல்களை பற்றி நான் தெளிவாக பேசுகிறேன். ஆனால் இந்த நாளிலே செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு அமல் இருக்கிறது. பைஹக்கியுடைய ரிவாயத், அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸிரு அலைய மின ஸலாத்தி ஃபீ குல்லி யௌமில் ஜும்ஆ, ஒவ்வொரு ஜும்ஆவுடைய நாளிலும் என் மீது ஸலவாத்தை அதிகமாக சொல்லுங்கள், அதிகப்படுத்துங்கள். ஏன்? ஃபஇன்ன ஸலாத்த உம்மதி, என்னுடைய உம்மத்தினர் சொல்லக்கூடிய ஸலவாத் எல்லாம் துஅரது அலைய ஃபீ குல்லி யௌமில் ஜும்ஆ, ஒவ்வொரு ஜும்ஆவுடைய நாளும் என் மீது எடுத்து காட்டப்படுகிறது, அல்லாஹ் எனக்கு அதை எடுத்து காட்டுகிறான் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன் கான அக்ஸரஹும் அலைய ஸலாத்தன் கான அக்ரபஹும் மின்னி மன்சிலத்தன். யார் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்கிறாரோ அவர் அந்தஸ்தால் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறினார்கள். ஆகவே வெள்ளிக்கிழமையுடைய நாள் அது ஸலவாத்துடைய நாள். அருமையானவர்களே, முடியுமான அளவு நாங்கள் இந்த ஸலவாத்தை அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்ல வேண்டும். ஸலவாத்து சொன்னால் எப்படியாப்பட்ட பிரதிபலிப்புகளை, எப்படியாப்பட்ட நன்மைகளை, பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்ற தலைப்பில் ஏற்கனவே ஒரு பதிவில் தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த பதிவுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் தான் அருமையானவர்களே, இந்த ஜுமாவுடைய நாளிலே செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு ஸலவாத் இருக்கிறது. அந்த ஸலவாத்தை எண்பது தடவை ஓதினால் நம்முடைய எண்பது வருட பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். இந்த ஹதீஸை இமாம் தைலமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய முஸ்னதுல் ஃபிர்தோஸ் என்ற கிதாபில், அல்லாமா சஹாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் கவுலுல் பதீஉ ஃபி ஸலாத்தி அலல் ஹபீபி ஷஃபீஇ என்ற கிதாபிலும், அல்லாமா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அத்துருல் மன்சூர் என்ற கிதாபிலும் கொண்டு வருகிறார்கள். சில இமாம்கள் இந்த ஹதீஸை ஹசன் என்பதாக கூறுகிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லா அலைய ஃபி யௌமில் ஜுமுஅத்தி பஅதல் அஸ்ரி ஸமானீன மர்ரத்தன், யார் என் மீது ஜும்ஆவுடைய நாள் அசருக்கு பிறகு எண்பது தடவை ஸலவாத்து கூறுகிறாரோ அவருடைய எண்பது வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உடனே அனஸ் ரலியல்லாஹு அவர்கள், உங்கள் மீது எந்த ஸலவாத்தை சொல்ல வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னதும், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா என்ற ஸலவாத்தை கூறுங்கள் என்று கூறினார்கள். யார் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா என்று அசருக்கு பிறகு ஜும்மாவுடைய நாள் எண்பது தடவை கூறுகிறாரோ அவருடைய எண்பது வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அதாவது அவருடைய எல்லா சிறு பாவங்களும் இந்த ஸலவாத்துடைய பரக்கத்தால் மன்னிக்கப்படுகின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லும்படி வலியுறுத்துகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஸல்லு அலைஹி, நபி அவர்களின் மீது ஸலவாத்தும் வஸல்லிமு தஸ்லீமா, சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை பார்த்து ஏவுகிறான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிக அதிகமாக ஸலவாத்து சொல்லுவோம். அருமையானவர்களே, ஸலவாத்து சொல்வதனால் ஏராளமான நன்மைகள் இருக்கின்றன. நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ் தீர்த்து வைக்கிறான், நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்குகிறான், நம்முடைய கவலைகளை அடியோடு இல்லாமல் ஆக்குகிறான், வாழ்க்கை பிரச்சனைகளை இல்லாமல் ஆக்குகிறான். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். நான் அந்த பதிவிலே இதை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த பதிவை பார்த்து இந்த ஸலவாத்துடைய பிரயோஜனங்களை அடைந்து கொள்ளுங்கள். ஆகவே நாளைய நாள் ஜும்ஆவுடைய தினம். ஆகவே இன்றிலிருந்து மக்ரிபுடைய தொழுகையிலிருந்து நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை அதிகப்படுத்துவோம், அதிகமாக ஸலவாத்து சொல்வோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்ற ஸலவாத் இருக்கிறது, அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதினின் நபியி என்று சொல்லலாம், அல்லது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லலாம், அல்லது ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அஹ்லுஹு, இப்படி ஏராளமான ஸலவாத். இதே போல அத்தஹியாத்திலே வரக்கூடிய ஸலாத்தே இப்ராஹீமியா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா அலி இப்ராஹீம் வ பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா அலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத் என்ற ஸலவாத் இருக்கிறது. எது நமக்கு லேசாக இருக்கிறதோ அந்த ஸலவாத்தை நாங்கள் பற்று பிடித்துக் கொள்ள வேண்டும். ஸலவாத்தை தொடர்ந்து நாங்கள் ஓதுவதற்கு முயற்சி செய்வோம். வாழ்க்கை பிரச்சனைகள் நீங்குவதற்கு முக்கியமாக இரண்டு வழிகள். முதலாவது ஸலவாத்து, அடுத்தது இஸ்திக்ஃபார். இரண்டையும் நாங்கள் இரண்டு கண்களைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே பற்று பிடித்துக் கொள்ள வேண்டும். சகலவிதமான கஷ்டங்களை படத்தின் மூலமாக செய்ய முடியாத எல்லா விடயத்தையும் இந்த இஸ்திக்ஃபார் ஸலவாத்துடைய பரக்கத்தில் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். ஆகவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கத்தையும் பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.